ஒரு ஊரில் வியாபாரி ஒருவன் வாழ்ந்து வந்தான் தனது ஊரிலிருந்து தினமும் சரக்கு மூட்டைகளை கொண்டு சென்று பக்கத்து ஊர் சந்தையில் விற்பது அவனது தொழில் இதற்காக மாட்டுவண்டி ஒன்றை அவன் வைத்து இருந்தான் ஒரு நாள் அவன் வண்டியில் போட்டும் மாடு அவனிடம் வந்து எஜமான் இரண்டு ஆண்டுகளாக நான் உங்களிடம் வேலை செய்கிறேன் ஆனால் நான் செய்யும் வேலைக்கு நீங்கள் எனக்கு சாப்பிடக் கொடுக்கும் பொற்களின் அளவோ மிகக் குறைவு தயவு செய்து எனக்கு நீங்கள் கொடுக்கும் புல்லின் அளவை அதிகரியுங்கள் என்றது மாடு சொன்னதை கவனமாக கேட்ட வியாபாரி மாடே நீ கடினமாக உழைப்பது உண்மையே ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் மாடு இருபத்தைந்து மூட்டைகளை தன் வண்டியில் சுமக்கிறது ஆனால் நீயோ தினமும் இருபது மூட்டைகளை மட்டுமே சுமக்கிறாய் நீ அதிக மூட்டைகளைச் சுமந்தால் உனக்கு புல்லின் அளவை அதிகரிப்பதைப் பற்றி யோசிக்கிறேன் என்றான் பக்கத்து வீட்டு மாடு பஞ்சு மூட்டைகளை மட்டுமே சுமக்கிறது என்பதை அறியாமல் இந்த மாடும் அதிக மூட்டைகளை சுமக்க ஒப்புக்கொண்டது இப்படியே ஓராண்டு சென்றது மாடு மீண்டும் சென்று வியாபாரியிடம் புல்லின் அளவை அதிகரிக்க கேட்டது அதற்கு வியாபாரி மாடே அதிக பாரம் ஏற்றியதால் நம்முடைய பழைய வண்டி பாதிப்படைந்து விட்டது எனவே நான் இப்போது புது வண்டி செய்யச் சொல்லியுள்ளேன் அதற்கு ஆகும் செலவை வேறு நான் பார்க்க வேண்டும் இன்னும் சறு நாள் பொறுத்துக்கொள் நான் புல்லின் அளவை நிச்சயம் அதிகரிக்கிறேன் என்றான் வேறு வழியின்றி மாடும் ஒத்துக்கொண்டது புது புதுவண்டி வந்த ஆறு மாதங்களுக்கு பின் மாடு மீண்டும் வியாபாரியிடம் சென்று வழக்கமான கோரிக்கையை வைத்தது இப்போது வியாபாரி மாடே இப்போதெல்லாம் உன்னுடைய வேகம் மிகக் குறைந்து விட்டது பக்கத்துக்கு ஊருக்கு செல்ல முன்பை விட அதிக நேரம் எடுத்துக் கொள்கிறாய் இதனால் நான் வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் குறைந்து விட்டது எனவே உனக்கு அதிக புல் தருவது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்றான் கோபமடைந்த மாடு எஜமான் இந்த புது வண்டியின் பாரம் பழைய வண்டியை விட மிக அதிகம் இந்த கணத்தையும் சேர்த்து இழுக்க வேண்டியதாலேயே என்னால் முன்பு போல விரைவாக செல்ல முடியவில்லை என்றது அதற்கு வியாபாரி மாடே நீ என்ன காரணம் சொன்னாலும் உன்னால் எனக்கு அதிக லாபத்தை பெற்றுத் தர முடியவில்லை நான் உன் மேல் ஏற்றும் மூட்டைகளின் எண்ணிக்கையை வேண்டுமானால் குறைத்து விடுகிறேன் ஆனால் நீ அதிகப் பொல் கேட்காதே என்றான் தன் இத்தனை ஆண்டு உழைப்பும் வீணாகி விடும் என்று பயந்த மாடு வேண்டாம் எஜமான் நான் எப்படியாவது வேகமாக சென்று உங்களுக்கு அதிக லாபம் பெற்றுத் தந்து விடுகிறேன் என்று கூறியது மறுநாள் முதல் மாடு தன் சக்தியெல்லாம் திரட்டி வேகமாக ஓட ஆரம்பித்தது மீண்டும் முன்பு எடுத்து கொண்ட அதே நேரத்திலேயே பக்கத்துக்கு ஊருக்கு சென்று வியாபாரியை சேர்க்கத் தொடங்கியது ஆனால் மிகக் கடின உழைப்பால் ஒரே மாதத்திலேயே நோயுற்று படுத்த படுக்கையானது வழக்கமாக சாப்பிடும் புல்லை கூட அதனால் சாப்பிட முடியவில்லை சில நாட்கள் கழித்து வியாபாரி மாடே உன்னை நல்ல விலைக்கு ஒருவர் கேட்கிறார் அவரிடம் உன்னை விற்று போகிறேன் என்றான் ஏஜமான் நான் இப்போது இருக்கும் நிலைமையில் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது என்னை ஏன் அவர்கள் விலைக்கு கேட்கிறார்கள் என்றது வியாபாரி அதற்கு அவர்கள் உன்னை வேலை செய்யச் சொல்ல வாங்கவில்லை உன்னை கொன்று உன் தோலை எடுக்கவே உன்னை விலைக்கு கேட்கிறார்கள் என்றான் வியாபாரி சொன்ன பதிலை கேட்டதும் மாட்டிற்கு கண்களில் நீர் வர தொடங்கியது ஏஜமான் நீங்கள் செய்வது அநியாயம் உங்கள் பேச்சை நம்பி மாடாய் உழைத்தாலேயே நான் நோயுற்றேன் இல்லாவிடில் நான் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருந்திருப்பேன் நீங்கள் செய்தது துரோகம் என்றது அதை கேட்ட வியாபாரி நான் செய்தது துரோகம் இல்லை ஒரு எஜமானனின் லட்சியம் தன் தொழிலாளியிடம் முடிந்த அளவு அதிக வேலை வாங்கி லாபம் பெறுவது நான் அதையே செய்தேன் உன்னால் ஐந்து ஆண்டுகளில் சம்பாதிக்க வேண்டிய பணத்தையும் மூன்றை ஆண்டுகளில் சம்பாதித்து விட்டேன்